வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். வேவ்ஸ் உச்சி மாநாடு கலாச்சாரத்தையும் படைப்பாற்றலையும் ஒருங்கிணைப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி வருவாய் அதிகரித்திருப்பது வலுவான பொருளாதாரத்தை பிரதிபலிப்பதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மகளிர் உரிமைத் தொகையை இதுவரை பெறாத தகுதி வாய்ந்த மகளிர் ஜூன் 4ஆம் தேதி நடைபெறவுள்ள முகாம்களில் விண்ணப்பிக்கலாம் என்று சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் கூறியுள்ளார். மாநிலத்தின் சில பகுதிகளில் வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இத்தாலியில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சிராக் துஹான், அர்ஜென்டினாவின் லாட்டரோ அகஸ்டின் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். முதலில் வேவ்ஸ் உச்சி மாநாடு குறித்த செய்திகள். வேவ்ஸ் உச்சி மாநாடு நாட்டின் கலாச்சாரத்தையும் படைப்பாற்றலையும் ஒருங்கிணைப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், படைப்பாற்றல் துறையில் இந்தியாவின் முன்னேற்றத்திற்கு சிறந்த தளமாக வேவ்ஸ் திகழ்கிறது என்று கூறியுள்ளார். இந்த உச்சி மாநாடு 140 கோடி மக்களின் திறன்களை கொண்டாடுவதாக அவர் தெரிவித்துள்ளார். வேவ்ஸ் உச்சி மாநாட்டில் அமைக்கப்பட்டுள்ள இந்திய அரங்கம் திரைத்துறையின் பாரம்பரியத்தையும் இத்துறையில் உள்ள வாய்ப்புகளையும் எடுத்துரைப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் இத்துறையில் உள்ள வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உலக நாடுகளுக்கு திரு நரேந்திர மோடி அழைப்பு விடுத்துள்ளார். இதனிடையே வேவ்ஸ் உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக உலகளாவிய ஊடக கலந்துரையாடல் இன்று நடைபெறவுள்ளது. வெளியுறவு அமைச்சகம் மற்றும் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த நிகழ்ச்சியில் 60க்கும் மேற்பட்ட நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்கவுள்ளனர். ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு துறையில் சர்வதேச ஒத்துழைப்பை ஊக்குவிக்கும் வகையில் இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரி வருவாய் அதிகரித்திருப்பது வலுவான பொருளாதாரத்தை பிரதிபலிப்பதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், கூட்டுறவு கூட்டாட்சியின் செயல்திறனை இது எடுத்துக்காட்டுவதாக தெரிவித்துள்ளார். வரி செலுத்துவோரின் பங்களிப்பும் சரக்கு மற்றும் சேவை வரி கட்டமைப்பில் உள்ள நம்பிக்கையும் நாட்டின் முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வரி செலுத்துவோருக்கு நன்றி தெரிவிப்பதாக கூறியுள்ள அவர், சரக்கு மற்றும் சேவை வரி அமைப்பில் பங்காற்றும் மாநில அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளின் முயற்சிகளுக்கும் பாராட்டு தெரிவித்துள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் ஒருங்கிணைந்த அர்ப்பணிப்பை இது பிரதிபலிப்பதாகவும் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார்.
அனைத்து மாநிலங்களையும் மையப்படுத்தி இந்தியா வளர்ச்சியடைந்து வருவதாக தமிழக ஆளுநர் திரு RN Ravi கூறியுள்ளார். குஜராத், மகாராஷ்டிரா மாநிலங்கள் உருவான தினத்தையொட்டி ஆளுநர் மாளிகையில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், நாட்டின் பன்முகத்தன்மையை வெளிப்படுத்தும் நோக்கில் இந்த தினம் கொண்டாடப்படுவதாக தெரிவித்தார். கலாச்சாரம், நாகரிகம் ஆகியவற்றை அனைத்து தரப்பினருக்கும் கொண்டு செல்லும் வகையில் இதுபோன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவதாக அவர் கூறினார். நாட்டின் கலாச்சார அடையாளங்கள் குறிப்பிட்ட மாநிலங்களுக்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தேசத்திற்கும் உரிய பெருமை என்று திரு RN Ravi தெரிவித்தார். தமிழகத்தில் மகளிர் உரிமைத் தொகையை இதுவரை பெறாத தகுதி வாய்ந்த மகளிர் ஜூன் 4ஆம் தேதி நடைபெறவுள்ள முகாம்களில் விண்ணப்பிக்கலாம் என்று சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் கூறியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் இனாம் மணியாச்சியில் நடைபெற்ற கிராம சபைக் கூட்டத்தில் பேசிய அவர், புதிதாக விண்ணப்பிப்பவர்கள் உரிய ஆவணங்களுடன் இந்த முகாம்களில் விண்ணப்பங்களை வழங்கலாம் என்று கூறினார். பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு மாநில அரசு உதவித்தொகை வழங்கி வருவதாகவும் இதனை தகுதி வாய்ந்தோர் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் அமைச்சர் கேட்டுக் கொண்டார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று மத்திய அரசு அறிவித்திருப்பது வரலாற்று சிறப்புமிக்க முடிவு என்று பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சுதந்திர இந்தியாவில் முதல் முதலாக இந்த கணக்கெடுப்பை பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசுதான் நடத்தவுள்ளதாக தெரிவித்தார். இத்தனை ஆண்டு காலம் காங்கிரஸ் அரசு இந்த கணக்கெடுப்பை நடத்தாதது ஏன் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். இதற்கு திமுகவோ காங்கிரஸ் கட்சியோ சொந்தம் கொண்டாட முடியாது என்றும் அவர் கூறினார். சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு நடத்தினாலும் தமிழகத்தில் 69% இடஒதுக்கீட்டை பாதுகாக்க மாநில அரசும் விரிவான ஆய்வை மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது சமூக நீதியை காக்கும் மத்திய அரசின் சாதனைகளின் மைல்கல்லாக சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு ஒப்புதல் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள். தமிழகத்தின் சில பகுதிகளில் வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகபட்ச வெப்பநிலை 38 டிகிரி செல்சியஸை ஒட்டி பதிவாகக்கூடும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. மாநிலத்தின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதனிடையே திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி பகுதியில் நேற்று மாலை ஆலங்கட்டி மழை பெய்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஒரு சில நாட்களாகவே வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்த நிலையில் நாட்றம்பள்ளி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் திடீரென கருமேகம் சூழ்ந்து நாட்றம்பள்ளி பகுதிகளிலும் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான புதுப்பேட்டை, கோணாப்பட்டு, அக்ரஹாரம், வெலக்கல் நத்தம், வேட்டப்பட்டு, பங்களாமேடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. மேலும் ஒரு சில இடங்களில் ஆலங்கட்டி மழை பெய்தது. பலத்த காற்றின் காரணமாக சில பகுதிகளில் மரக்கிளைகள் முறிந்து விழுந்தன. காலை முதலே வெயில் கடுமையாக வாட்டி வதைத்த நிலையில் திடீரென மழை பெய்து குளிர்ந்த காற்று வீசி வருவதால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். திருப்பத்தூரிலிருந்து அனுராதா.
கிருஷ்ணகிரியில் சூறைக்காற்றுடன் பெய்த மழையால் சில இடங்களில் மரங்கள் முறிந்து விழுந்ததாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வதைத்த நிலையில் திடீரென கிருஷ்ணகிரி முக்கிய நகரங்களில் சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. சூறாவளி காற்று வீசியதால் கிருஷ்ணகிரி நகரில் உள்ள ஜக்கப்பன் நகர், பழைய பேருந்து நிலையம், ரவுண்டனா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் 15க்கும் மேற்பட்ட மரங்கள் சாலைகளில் விழுந்ததால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர், மின்சாரத்துறையினர் பாதிக்கப்பட்ட இடங்களை சீர் செய்யும் பணியில் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் நகரின் முக்கிய பகுதிகளில் தொடர் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனை சீர் செய்வதற்காக முழு வீச்சில் ஈடுபட்டு வருகின்றனர். கிருஷ்ணகிரியிலிருந்து ராஜா சின்னத்தம்பி.
இருவரிச் செய்திகள். யுக்ரைனின் கனிம வளங்களை வெட்டி எடுக்கும் ஒப்பந்தம் அமெரிக்காவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையே கையெழுத்தாகியுள்ளது. ரஷ்யாவையும் வடகொரியாவையும் இணைக்கும் முதலாவது சாலை பால கட்டுமானப் பணிகள் தொடங்கியுள்ளன. தில்லி இலக்கிய திருவிழாவை மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். உத்தரகாண்ட் மாநிலம் கேதார்நாத் ஆலயம் பனிக்காலத்திற்கு பின் முதல் முறையாக இன்று திறக்கப்படுகிறது. சர்வதேச யோகா தினத்திற்கு இன்னும் 50 நாட்களே உள்ளதை குறிக்கும் வகையில் நாசிக்கில் இன்று பிரம்மாண்ட யோகா நிகழ்வுக்கு மத்திய ஆயுஷ் அமைச்சகம் ஏற்பாடு செய்துள்ளது. குப்பைகளை மறுசுழற்சி செய்யும் பணி மேற்கொள்பவர்களுக்கு பாதுகாப்பான பணிச்சூழலை ஏற்படுத்தும் நோக்கில் ஐநா வளர்ச்சித் திட்டத்துடன் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் ஒப்பந்தம் கையெழுத்தானது. முன்னாள் மத்திய அமைச்சரும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவருமான கிரிஜா வியாஸ் உடல்நலக்குறைவால் அகமதாபாத்தில் நேற்று காலமானார். அவருக்கு வயது 79. தொழிலாளர் தினத்தன்று பணியாளர்களுக்கு விடுமுறை அளிக்காத 56 வணிக நிறுவனங்களின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். இத்தாலியில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சிராக் துஹான், அர்ஜென்டினாவின் லாட்டரோ அகஸ்டின் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை 6-4, 7-6 என்ற செட் கணக்கில் இத்தாலியின் பிலிப்போ அம்பெர்டோ மரியா இணையை வென்றது. ஜார்ஜியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ருதுஜா போஸ்லே, நியூசிலாந்தின் பெய்ஜ் ஹௌரிகன் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 6-3, 6-7, 10-4 என்ற செட் கணக்கில் லித்துவேனியாவின் இவெட்டா, செர்பியாவின் டாஜா இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வேவ்ஸ் உச்சி மாநாடு கலாச்சாரத்தையும் படைப்பாற்றலையும் ஒருங்கிணைப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி வருவாய் அதிகரித்திருப்பது வலுவான பொருளாதாரத்தை பிரதிபலிப்பதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் மகளிர் உரிமைத் தொகையை இதுவரை பெறாத தகுதி வாய்ந்த மகளிர் ஜூன் 4ஆம் தேதி நடைபெறவுள்ள முகாம்களில் விண்ணப்பிக்கலாம் என்று சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் கூறியுள்ளார். மாநிலத்தின் சில பகுதிகளில் வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்தாலியில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சிராக் துஹான், அர்ஜென்டினாவின் லாட்டரோ அகஸ்டின் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.